கர்த்தருக்கே மகிமை. ஆமேன். நம்முடைய மிக நெருங்கிய நண்பர் நமக்கு யார்? நமக்கு உச்சக்கட்ட எதிரி யார்? நமக்கு நெருங்கிய நண்பர் நம்முடைய கர்த்தர். நமக்கு உச்சக்கட்ட எதிரி நமக்கு நாமே தான் எதிரி. நாமன்றது நிறையா நிறையா சேர்ந்தது தான் நாம. எப்படி ஒரே டிவியில் நிறையா சேனல் இருக்கோ அப்படி தான் ஒரே மனுஷனுக்குள்ள பலவித உணர்வுகள் இருக்குது. அதில் ஒரு உணர்வு தான் நம்முடைய உச்சக்கட்ட எதிரி. அந்த எதிரியை விட சாத்தான் கூட பெரிய எதிரி கிடையாது. சாத்தானுக்கு இடம் கொடுக்குற ஒரு எதிரியே அந்த எதிரி தான். அந்த எதிரி பேர் தான் பெருமை. பெருமைனா என்ன அப்படின்னா, கர்த்தருக்கு முன்பாக தன்னைத்தான் தாழ்த்தாமல் இருக்கிற குணம். கர்த்தாவே, நீங்கள் தானே என்னை சிருஷ்டிச்சிங்க, என்னை ரட்சித்தீங்க, என் கூட இருக்கீங்க, இந்நாள் வரைக்கும் நடத்துறீங்க, அதனால உமக்கு முன்பதாக நான் என்னை தாழ்த்துவேன், உங்கள் வார்த்தைகளுக்கு தான் நான் கீழ்ப்படிவேன், என்னுடைய உணர்வுகள் என்னுடைய வார்த்தைகளுக்கு அது சரியாக வராதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், அப்படி நான் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன், உமக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன், அதுதான் எனக்கு நியாயமாக படுது, அதுதான் உண்மையிலேயே நியாயம், அதனால் நான் இப்படி தான் உமக்கு முன்பதாக என்னை நான் தாழ்த்துவேன் அப்படின்னு நம்ம மனத்தாழ்மை என்ற குணத்தில் கர்த்தருக்கு முன்பா கர்த்தருக்கு முன்பதாக மனத்தாழ்மை என்கிற அந்த குணத்தில் நம்ம இருந்தோம்னா நம்ம அந்த எதிரியை ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் நான் கர்த்தருக்கு முன்பதாக என்னை தாழ்த்த மாட்டேன், நான் எனக்கே தெரியும் எல்லாம், எனக்கு எனக்கே அறிவு இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், என் இஷ்டப்படி தான் நான் வாழ்வேன், கர்த்தருடைய வசனங்களுக்கெல்லாம் கீழ்ப்படிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கர்த்தரை முதன்மையாக வைக்காம நம்மையவே நாம் முதன்மையாக வச்சோம்னா அந்த குணத்து பேர் தான் பெருமை, அந்த குணத்து பேர் தான் கர்வம். அந்த குணம் தான் உச்சக்கட்ட எதிரி. யாருக்கு? நமக்கே தான். அந்த உணர்வுக்கு யார் இடம் கொடுக்குறோமோ அந்த மனுஷருக்கே அவங்களுடைய இந்த குணமே தான் எதிரி. இதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க. இதுக்கு ஒரு உதாரணம் தாவீது. தாவீது எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஆ ஆண்டவர்கிட்டயே நல்ல பேர் வாங்கினாரு, கோலியாத்தை ஜெயிச்சாரு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தினால கோலியாத்தையே ஜெயிச்சாரு, கர்த்தருக்கு பிரியமுள்ள மகனாக வாழ்ந்தார். ஆனால் அவருக்கு எத்தனையோ எதிரிகள் இருந்தாங்க. அவருக்கு சவுல் எதிரியாக இருந்தார், அவர் மேலே பொறாமப்பட்டு எதிரியாக இருந்தார் சவுல். அதுக்கப்புறம் இன்னும் எத்தனையோ எதிரிகள் இருந்திருக்கலாம். பொதுவாக சாத்தான் தானே எல்லாத்துக்கும் எதிரி. ஸோ சாத்தான் ஒரு எதிரியாக இருந்திருக்கலாம். ஆனால் ரொம்ப உச்சக்கட்ட எதிரி யாரு? தாவீதே தான். தாவீது எப்படி தனக்கே உச்சக்கட்ட எதிரியாக மாறினாரு? அவர் கர்த்தருக்கு முன்பதாக ஒரு விஷயத்தில் என்ன பண்ணல, தன்னை தாழ்த்தலை. ஒரு சூழ்நிலை வந்தப்ப இந்த மாதிரி ஒரு ஒற்றிகை மேலே, வீட்டினுடைய மொட்டை மாடி மேலே அவர் வாக்கிங் பண்ணிட்டு இருக்கப்ப அந்த ஒரு ஸ்திரீ வந்து குளிச்சுட்டு இருக்கிறத பார்க்குறாரு. அப்படி பார்த்த உடனே அப்புறம் அவர் வந்துடுறாரு. அவர் அதை குறித்து அவருக்குள்ளார யோசிச்சிருக்கணும், கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தணும். அது ஒரு வசனம் பாருங்க, கர்த்தர் அவருக்கு உணர்த்தினார் இந்த பாதை வேணான்னு. ஆனால் அவர் கர்த்தருடைய சத்தத்தை அசட்டை பண்ணினார்னு பார்க்கணும். அந்த வசனம் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணினார். அப்போ தன்னை எனக்கு தெரியும், நான் என் உணர்வுக்கு தான் முக்கியத்துவம் தருவேன் அப்படிங்கிற அந்த பெருமை தான். தன்னைத்தான் தாழ்த்தல கர்த்தருக்கு முன்பதாக. தன்னைத்தான் கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்தியிருந்தா அவர் என்ன பண்ணியிருப்பாரு? ஐயோ, நான் இப்படி ஒரு காரியத்தை பார்த்துட்டேனே, இப்போ நான் என்ன பண்ணுவேன், ஐயோ இது பாவமாச்சே, இப்போ நான் இதை கர்த்தர்ட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி, ஆண்டவரே இப்போ நான் இப்படி ஒரு காரியம் நடந்துருச்சு, நான் என்ன செய்யட்டும், எனக்கு ரொம்ப போராட்டமாக இருக்குது, எனக்கு பாவ உணர்வுகள் வருது, அந்த பொண்ணையே மனைவியாக்கிக்கணும்னு தோணுது, இப்போ நான் வந்து என்ன செய்யட்டும் அப்படின்னு கர்த்தர்கிட்ட அவர் தன்னை தான் தாழ்த்தி இருந்தார்னா கர்த்தர் அதை எடுத்து போட்டிருப்பார். ஏன்னு சொன்னால் கர்த்தர் மேலும் பாரத்தை வைத்து விடுன்னு வசனம் இருக்குது. அப்போ கர்த்தர்கிட்ட உதவி கேட்டிருந்தாருன்னா அந்த பாரம் அவரை விட்டு போயிருக்கும், அவருக்கு தேவையான ஒரு ஞானம் வந்திருக்கும். அப்போ இதெல்லாம் ஒன்றும் இதில் ஏதோ நம்ம வந்து யார், நம்ம ராஜாவாக இருக்கிறோம், ஆண்டவரோட பிள்ளையா இருக்கிறோம், ஆண்டவர் நம்மளை ஆண்டவர் வந்து நம்மை ராஜாவாக உயர்த்தி வச்சிருக்காரு, நம்ம போய் இந்த மாதிரி கீழான காரியங்களை செய்கிறதா, பிறனுடைய மனைவியை போய் இச்சையோடு நம்ம வாழ்றதா, அது நினைக்கிறதா, அது தவறாச்சே. இந்த மாதிரி ஒரு இழிவான காரியம் ராஜாவுக்கும் ராஜாவோட மேன்மைக்கு பொருத்தமானது அல்ல, தகுதியானது அல்ல. அதனால ஏதோ இப்படி நடந்துருச்சு, அதோட இதை இதை வந்து விட்டுறலாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே நிதானிக்கக்கூடிய அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்துருப்பாரு. எப்போ கொடுத்துருப்பாரு? கர்த்தரை நோக்கி தன்னைத்தான் தாழ்த்தி கர்த்தர்கிட்ட இந்த விஷயத்தை ஒப்பு கொடுக்குறப்ப அவர் பெற்றுக்கொண்டிருப்பார் இந்த ஞானத்தை கர்த்தர்கிட்ட இருந்து. அப்புறம் என்ன இருக்கும்? அவர் பாவத்தில் விழுந்திருக்க மாட்டாரு. அப்போ அவருக்கு அந்த பாவத்தின் சம்பளமாகிய மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அப்போ பாவம் செய்ய செஞ்சால் மரணம் வரும், பாவம் செய்யலைன்னா மரணமும் வராது. மரணம்னா என்ன? தோல்வி, வேதனை, இதுதான். அப்புறம் இந்த மாதிரி தான் தோல்வி, வேதனை, இதுதான் பெரிய மரணமே. செ செத்து போகிறதும் ஒரு மரணம் தான். தோல்வி அடைகிறது, வியாகுலப்படுறது, வேதனை அடையிறது, இழந்து போகிறது, இதெல்லாமே மரணம் தான். ஸோ இந்த மரணமும் வந்திருக்காது. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு? அந்த விஷயத்துல தவறிட்டாரு. என்ன தவறுதல் பண்ணிட்டாரு? கர்த்தருக்கு முன்பதாக தன்னைத்தான் தாழ்த்தல. இல்லை எனக்கு ஒரு உணர்வு வந்துச்சு, அதை நான் பார்த்துக்குவேன், அதை நானே டீல் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கர்த்தருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தாம விட்டுட்டாரு. அப்புறம் ஒரு பாவத்தை மறைக்க இன்னொரு பாவம், இன்னொரு பாவம்னு பாவத்து மேலே பாவம் சேர்ந்துருச்சு. ஆனால் அந்த பொண்ணை அவர் பார்த்தாரா? அதுக்கப்புறம் மனைவியாவே மனைவியாவே ஆக்கிட்டாரா? அதுக்கப்புறம் இப்போ அந்த இன்னொரு கணவனை என்ன பண்ணுறதுன்னு அந்த கணவனையும் சாவடிச்சிட்டாரா? இப்போ எத்தனை பாவம் சேர்ந்துருச்சு பாருங்க. பாவமெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் கர்த்தர் அவருக்கு, அவர் வந்து நீதிபரர். அது தாவீதா இருந்தாலும் தாவீதுக்கும் கர்த்தர் நீதிபரர் தான், உங்களுக்கும் கர்த்தர் நீதிபரர் தான், எனக்கும் கர்த்தர் நீதிபரர் தான். மனுஷராக பிறந்த எல்லாத்துக்கும் கர்த்தர் நீதிபரர். அவர்கிட்ட பட்சபாதம் இல்லை. அதனால தப்பு செஞ்சா அவருக்கு நேசகுமாரனா இருந்தவர் தான் தாவீது தான். ஆனாலுமே தவறு செஞ்சா தண்டனை தான் அவர் தருவாரு. அவர் தான் நீதிபரராகிய தேவன், அவர் தான் யெகோவா தேவன். ஆமேன். அதனால அவர் வந்து என்ன பண்ணாரு? அந்த தவறுக்குரிய தண்டனையை அவருக்கு கொடுத்தாரு. அதனால அவர் படாத பாடுபட்டார். இந்த பாவத்துல விழுந்ததுனால தாங்க முடியாத பாடுகள் பட்டார். அவருடைய பிள்ளைகள்லாம் சீர்கெட்டு போனாங்க, இறந்து போனாங்க. அவருடைய குடும்பம் ரொம்ப அவமானத்துக்குள்ளானுச்சு. அவருடைய ஒரு மகன் வந்து அவருடைய மர்மன மர்மனை ஆட்டிகளை எல்லாம் ரொம்ப அவமானப்படுத்தி கற்பழிச்சு இந்த மாதிரியான அசிங்கமெல்லாம் பண்ணிட்டாரு. ஜனங்க முன்னிலையில வேற இந்த மாதிரி எல்லாம் செஞ்சதுனால பயங்கர வேதனைக்கு ஆளாயிட்டாரு தாவீது. அவருடைய உள்ளம் மிகவும் வேதனை அடைந்தது. இன்னொரு ஒரு பையன், இன்னொரு ஒரு மகளை சகோதரியவே அவன் வந்து இந்த மாதிரி கற்பழிப்பு சம்பவத்தை செஞ்சுட்டான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட வாழ்க்கை வீணாயிடுச்சா? இந்த மகனும் இறந்து போயிட்டானா? அந்த பெரிய பையன் அப்சலோம் அவங்களும் இறந்து போயிட்டாங்களா? ஸோ இப்படியாக ஏகப்பட்ட அவமானம், வேதனை, மரணம், துன்பம் எல்லாம் அந்த பாவத்து நிமித்தம் தண்டனை வந்து கரெக்டாக தண்டனை வந்து தான் சேரும். நீதிபரருடைய நீதியிலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது. தாவீதும் தப்பிக்க முடியாது, யாருமே தப்பிக்க முடியாது, நம்ம யாருமே தப்பிக்க முடியாது. அதனால அந்த தண்டனைகள் எல்லாம் அவர் வந்து அவர் வந்து அந்த தண்டனைகள் எல்லாம் அடைஞ்சார், அனுபவிச்சார். ஆனாலும் அவர் வந்து கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டார். ஆண்டவரே, நீங்கள் நீதிபரர் தான், அதனால எனக்கு நீங்கள் கொடுத்த தண்டனை எல்லாம் கரெக்டு தான், ஆனால் உங்ககிட்ட மன்னிப்பு உண்டு, நீங்கள் என்னை மன்னிப்பீங்க, எனக்கு மறு மறுபடியும் எனக்கு உங்கள் பிள்ளையா வாழ்ற அந்த பாக்கியம் வேணும், நான் கீழே விழுந்துட்டேன் தான், அதுக்காக நான் விழுந்தே போயிட விரும்பல, நான் எந்திரிக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தரை தேடினார். அவர் அந்த தண்டனையெல்லாம் அனுபவிச்சாரே தவிர மறுபடியும் எந்திரிச்சிட்டார். அதாவது கர்த்தருக்கு கர்த்தருடைய அன்பு பார்வைக்கு ஆளாகிற மகனா கர்த்தர்கிட்ட கிட்டி சேர்ந்துட்டார். அப்புறம் அவர் கடைசியில நல்லா இருந்தார். அவர் நல்லபடியாக அரசாண்டாரு. அப்புறம் சாலமோனை ராஜாவாக்குனாரு. அந்த மாதிரி அவருடைய லைஃப் நல்லபடியாக முடிஞ்சது. அதனால இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தாவீதினுடைய உண்மையான எதிரி, உச்சக்கட்ட எதிரி யாரு? சாத்தானா? கிடையாது. கோலியாத்தா? கிடையாது. வேற யாராவது மனுஷங்களா? சவுலா? கிடையாது. தாவீதினுடைய உச்சக்கட்ட எதிரி தாவீதே தான். தாவீது கிட்ட இருந்த ஒரு மனமேட்டிமை என்கிற குணம்தான். கர்த்தருக்கு முன்பாக தன்னை தான் தாழ்த்தவில்லை என்கிறதான் அந்த மனமேட்டிமை. ஸோ இதுதான் மிகப்பெரிய அழிவை கொண்டு வந்தது தாவீதுக்கு. இதே போலதான் தேவ பிள்ளைகளே நமக்கும். நமக்கு எத்தனை எதிரிகள் வேணா இருக்கலாம். சாத்தான் எதிரியா இருக்கலாம், மனிதர்கள் எதிரியா இருக்கலாம், ஒரு ஒரு குறைவுகள், பொருளாதார குறைபாடு, சரீர ஆரோக்கியமின்மை போன்ற ஏதாவது ஒரு எதிரிகள் இருக்கலாம். எல் எந்த எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரிகிட்ட வந்து தப்பிச்சு வர்றதுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆனால் நாமே நமக்கு எதிரியாக இருந்தால் இது எப்படி? கர்த்தர் நம்மளை எதிர்த்து தானே நிற்பாரு. அப்போ நாமே நமக்கு எதிரியாக இருக்கிறோம். எந்த விதத்தில்? கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தவில்லை என்ற அந்த குணத்தின் மூலமாக தான் நாமே நமக்கு எதிரியாக இருக்கோம். அப்போ கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தலை அப்படின்னா கர்த்தர் உதவி செய்ய மாட்டார். அப்போ அந்த பா அப்போ நம்ம தான் நமக்கு எதிரி. நமக்கு இருக்கிற அந்த பெருமை தான் நமக்கு எதிரி. அது பாவத்தை செய்ய வைக்கும். அந்த எதிரி வந்து கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தாதனால பாவங்களை வர வச்சிரும். அப்புறம் பாவத்தை செஞ்சிட்டோம்னா பாவத்துக்குரிய சம்பளமாகிய மரணமோ தோல்விகள் இதெல்லாம் நமக்கு வரும். ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையா? அதனால் நம்ம கர்த்தர்கிட்ட இவ்வளோ நாள் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு இனிமேற்பட்டு இவ்வளோ நாள் நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த பெருமை கர்வங்கிற பாவம் இருந்து அதை நம்ம செஞ்சிருந்தா கூட இந்த நேரத்தில் நம்ம அதுக்காக ஆண்டவர்கிட்ட மனங்கசந்து மன்னிப்பு கேட்டு அறிக்கை செஞ்சு மன்னிப்பு கேட்டு விட்டு விட்டோம்னா கர்த்தர்கிட்ட இரக்கம் பெறுவோம். அப்புறம் மேற்கொண்டு நம்ம பாவத்தில் விழக்கூடாது அப்படின்னா அந்த எதிரியை நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிக்கணும். நம்முடைய உச்சக்கட்ட பெரிதான எதிரி யாரு? நமக்குரிய நமக்குள்ளேயே இருக்கிற அந்த பெருமை தான். கர்த்தருக்கு முன்பாக நான் தாழ்த்த மாட்டேன், நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த பெருமை தான். ஸோ அந்த எதிரியை நல்லா அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு அந்த எதிரியை நம்ம உள்ளத்துக்குள்ளார வரவிடாமல் பார்த்துக்கணும். நம்ம வாழ்க்கையில் எந்த செயல் செஞ்சாலும் கர்த்தர்கிட்டயே நம்ம இருக்கணும். கர்த்தாவே இது உமக்கு பிரியமா, உமக்கு பிரியமா தானே நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு அடிக்கடி கேட்டு செக் பண்ணிக்கணும். அவருடைய செட்டைகளின் நிழலிலே பத்திரமா நம்ம தங்கி இருக்கணும். அதுதான் நமக்கு நிம்மதி. அதுதான் நம்ம செட்டில் ஆயிட்டோம்னு அர்த்தம். கர்த்தரை நம்பி நம்ம செட்டில் ஆயிட்டோம்னா நம்ம கர்த்தரின் அன்பு பார்வையாகி அவருடைய செட்டைகளின் நிழலில இருக்கணும். அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்கலாம். நான் செட்டில் ஆயிட்டேன், நான் கர்த்தருக்குள் செட்டில் ஆயிட்டேன், அவரே என்னை பார்த்துக்குவாரு அப்படின்னு. அதனால பாவம் பாவம் நமக்குள்ளார வரக்கூடாதுன்னா ஆண்டவர்கிட்டயே அதுக்காக உதவியும் கேட்கணும். ஆண்டவரே, அந்த பெருமைங்கிற பாவம் வந்து தாவீதை வந்து அவ்வளோ கஷ்டப்படுத்தின மாதிரி என்னுடைய லைஃப்லையும் கஷ்டம் வந்துடக்கூடாது. அதனால எனக்கு பெருமை கர்வமே வரக்கூடாது. உமக்கு முன்பதாக நான் என்னை தாழ்த்தணும். அந்த மாதிரி நான் வாழ விரும்புகிறேன். அதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க. அதுக்கு உண்டான ஞானத்தையும் நல்ல அறிவையும் குணத்தையும் எனக்கு கொடுங்க. என்னோட இருதயத்தை சுத்த இருதயமாக மாற்றுங்க. கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை கொடுங்க. நீங்க தேவன், நான் உம்மால சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு மனுஷர். இதை புரிஞ்சுக்கிற ஞானம் எனக்கு வேணும். உமக்கு முன்பதாக என்னை நான் தாழ்த்துறது தான் உத்தமம், அதுதான் நியாயம். சிருஷ்டிக்கப்பட்ட நானு நானே பார்த்துக்குவேன் அப்படின்றது மிகவும் தவறு. அதனால இதை நான் என்றென்றைக்கும் இதை நான் ஞாபகம் வச்சு வாழ்றதுக்கு நான் விரும்புகிறேன். அப்படியே வாழ நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஜெபிக்கணும். ஜெபித்து கர்த்தரை உறுதியாக பற்றிக்கொள்ளணும். அவருடைய செட்டைகளின் நிழல்ல இப்படி இருந்துட்டோம்னா நம்மளை அடிச்சுக்கவே ஆள் இல்லை. நம்ம பாக்கியவான்களாக இருப்போம். அந்த உச்சக்கட்ட எதிரியை ஜெயிக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கையாக இருக்கும். யோசேப் கூட பாருங்க, அவர் கர்த்தர் கூடவே தான் இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணாரு? பாவம் செய்கிற ஒரு சூழ்நிலை வர்றப்ப என் தேவனுக்கு முன்பாக நான் பாவம் செய்வது எப்படி, என் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. பாவத்தை விட்டு ஓடுறாரு. பாவம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஓடுறாரு. ஸோ அவர் பார்த்தீங்களா, கர்த்தருக்கு முன்பதாக தன்னை தான் தாழ்த்தினதுனால அவர் லைஃப் நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா. அவர் தொடர்ந்து அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்தார். கர்த்தர் அவரை உயர்ந்த அடைக்கலத்தில் வச்சாரு, அதிபதியாக வச்சாரு அந்த எகிப்து தேசத்துக்கே. அவர் கடைசி வரைக்கும் நல்லா இருந்தார். எந்த ஒரு சீர்கேடு கஷ்டங்களெல்லாம் அனுபவிக்கல. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி வாழணும். இதுக்காக தான் நமக்கு கர்த்தர் பைபிளை கொடுத்துருக்காரு, அதில் உள்ள வசனங்களை கொடுத்துருக்காரு. அந்த வசனங்களெல்லாம், அந்த கதைகளெல்லாம், அந்த நடந்த கதைகளெல்லாம் நம்ம படித்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு கற்றுக்கிட்டு வாழ்றதுக்காக தான் நமக்கு கர்த்தர் எழுதி கொடுத்துருக்காரு பைபிளையே. அதனால் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள இந்த வசனங்களை எல்லாம் புரிந்து கொண்டு கர்த்தருக்கு முன்பதாக நம்மை நாம் தாழ்த்தி கர்த்தரின் செட்டைகளுக்குள்ளார, கர்த்தரின் அன்பு பார்வையிலே அவருடைய செட்டைகளுக்குள்ளாக நம்ம நிம்மதியாக வாழ்வோம். கர்த்தரின் கிருபையில் வெற்றியான வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்போம். கடைசி வரையில் வெற்றியான வாழ்க்கையவே வாழ்ந்து முடிப்போம். கர்த்தருக்கே மகிமை. ஆமென்.